வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் மனமார்ந்த வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை, நவம்பர் இரண்டு, சம பங்கு என்பதை பற்றி சிந்திப்போம். எவர் ஒருவர் ஓரிடத்தில் உண்மை பொருளை பற்றியும் இரகசியங்களை, இயற்கை ரகசியங்களை பற்றியும் நன்கு உணர்ந்து எடுத்து கூறுகின்றார்களோ அது அப்பொழுதிலிருந்தே தனி மனித சொத்தாக நினைக்கப்பட மாட்டாது. ஏனென்று சொன்னால், இயற்கை ரகசியங்களை பற்றிய உண்மைகளை உணர்ந்து அதை சமுதாயத்திற்கு தெரியப்படுத்துகின்ற பொழுது அதை இந்த மனித சமுதாயம் முழுவதுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் அமையும். அது மட்டுமல்லாமல் ஒருவொருவரும் இயற்கையின் பரிணாம வளர்ச்சிப்படி நியதிப்படி பிறந்து வளர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு கல்வியை பயன்படுத்தி அதன் பிறகு தொழில் ஏற்றி அதன் பிறகு சமுதாயத்திலே ஈடுபடுகின்ற வரையில் எல்லாமே இந்த சமுதாயத்திலிருந்து தான் கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கின்றது. பாதுகாக்கப்பட்டும் வருவதால் எந்த ஒரு ப- கண்டுபிடிப்பையும் பணத்திற்காகவோ அல்லது அரசியல் செல்வாக்கிற்காகவோ யார் ஒருவர் எதையும் பயன்படுத்த முடியாது. இந்த இயற்கை நியதியை உணர்ந்த நமது மகரிஷி அவர்கள் தான் தன்னால் தன்னுடைய அறிவின் நிலையை உயர்த்தி அந்த பேரறிவோடு இணைத்து கொண்டு இயற்கை ரகசியங்கள் அத்தனையும் நன்கு உணர்ந்து மெய்ப்பொருள் ஒன்றுதான் உலக நியதிப்படி எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கின்றது என்பதை தான் உணர்ந்தவாறு இந்த சமுதாய மக்கள், பாமர மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்கின்ற ஒரு பெரு நோக்கிலே இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே அனைவருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் அதை நான்கு வகைகளாக பிரித்து எளிய முறை உடற்பயிற்சி, எளிய முறை காயகல்ப பயிற்சி, எளிய முறை அகத்தவ பயிற்சி, எளிய முறை அகத்தாய்வு பயிற்சி என்கின்ற நான்கு வகையாக பிரித்து மனவளக்கலை என்கின்ற ஒரு பொக்கிஷத்தினை நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். மற்றவர்கள் எல்லாரும் யாரும் இப்படி தான் உணர்ந்தவற்றை வெளிப்படையாக சொன்னதே இல்லை. அதனால தான் கண்டவர்கள் விண்டதில்லை, விண்டவர்கள் கண்டதில்லை என்று சொன்னார்கள். ஆனால் மகரிஷி அவர்கள் தான் உணர்ந்ததை அப்படியே உணர்ந்து இந்த மக்களுக்கு போதிக்கின்ற பொழுது அவர்கள் தனது கல்வி அறிவிலும் இயற்கை வளங்களை பற்றியும் புரிந்து கொண்டு அதன்படி நடப்பார்களேயானால் அறநெறி வாழ்க்கை எனப்படுவது அங்கே கடைபிடிக்கப்படும் என்பதுதான் அவருடைய உள்ளார்ந்த உணர்வு. அதனாலதான் தனி மனித அமைதியின் மூலமாகத்தான் இதை நாம் கண்ணு நிலைநிறுத்த வேண்டும் என்று உணர்ந்து தனி மனித அமைதியில் தொடங்கி அது விரிவாக சமுதாய விரிவாக உயர்ந்து உலக அமைதி என்பதற்கு வித்தாகும் என்கின்ற கணக்கிலேதான் ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த சமுதாயத்திலே இதையெல்லாம் கடைபிடித்து வாழ்ந்து வருவாரேயானால் அவர் இந்த அதன் மூலம் இந்த உலகம் அமைதி அடையும் என்ற ஒரு நோக்கிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே தத்துவ உண்மைகளானாலும் சரி, விஞ்ஞான உண்மைகளானாலும் சரி, எந்த ஒன்றுமே கண்டுபிடிப்பு எனப்படுவது அவை இல்லாத ஒன்றை யாருமே புதிதாக கண்டுபிடிக்கவில்லை. இந்த இயற்கையில் பேரியக்க மண்டலத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் அனைத்தையுமே எந்த ஒரு சொல்லின் மூலம் அடக்கலாம் என்று சொன்னால் காந்தம் அல்லது பேர் ஆற்றல் என்ற ஒரு சொல்லிலே அடக்கலாம். அப்படி அந்த பேர் ஆற்றலானது காந்த நிலையாக இயக்கி இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டு அதன் மூலம் உயிரினங்கள் வாழக்கூடிய வகையிலே இந்த இயற்கை அமைத்து கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால் இயற்கை என்னும் பேராற்றலால் தகுதியான ஒரு நபர் மூலம் அதை அந்த நபருக்கு அவரும் உள்ளார்ந்து உணர்ந்து, எவர் ஒருவர் இயற்கையை உள்ளார்ந்து உணர்ந்து அதனோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றார்களோ அவர்கள் மூலமாக அந்த பேர் ஆற்றலின் தன்மையையும் காந்த தத்துவத்தையும் அவர்களுக்குள்ளிருந்து வெளிப்படுத்தி அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அனைத்து பொருட்களும், நாம் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையும். அப்படி அனுபவிப்பதனாலே அவை தனக்கு சொந்தம் என்று யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அத்தனை உயிர்களு உயிர்களுக்கும் அதிலே சம பங்கு உண்டு என்பதுதான் உண்மையான பொருள் என்பதை உணர்ந்து மகரிஷி அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அந்த நாள் நாம் நம்மிடம் உள்ள தான் தனது என்கின்ற அகந்தையை அகற்றி அந்த பேராற்றலோடு நம்மை இணைத்துக் கொள்வதற்கு மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கின்ற அத்தனையுமே சம பங்கு என்கின்ற வரையிலே பிரித்து வாழ்ந்துகின்ற பொழுது இந்த மனித குலம் மேன்மையான உயர்வடையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.